அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு, வணக்கம் தமிழ்நாட்டின் முதல்வர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்களே. சரி, எதனால இந்த காணொலி அப்படின்னா, எனக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும் ஒரு தனிப்பட்ட இது இருக்கு, அதையுமே நம்ம இந்த காணொலியில பேசுவோம். ஆனா நான் இந்த சமீபத்துல இந்த நடந்த இந்த கோவையில நடந்த இந்த பாலியல் தொல்லை அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டது, அந்த 3 பேர் சுட்டு அவங்கள பிடிச்சிருக்காங்க, அதை பத்தி தான் பேசணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். முதல்ல அதுல இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். இதை வந்து நான் ஏற்கனவே முன்னாடியே சில காணொலிகள்ல சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இனிமேல் அதிகரிக்கும். மிக முக்கியமாக பெண்களுக்கு உடல் ரீதியான நிறைய சிக்கல்களை இவர்கள் இந்த மாதிரி கொண்டு வந்து தங்களோட வக்கரத்தை ஆண்கள் தீர்த்து கொள்வார்கள் அப்படின்னு. அதுதான் கோயம்புத்தூர்லயும் நடந்துச்சு. கோயம்புத்தூர்ல எல்லாரும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, அந்த 3 பேர் சுட்டுட்டோம், பிடிச்சிட்டோம், அதனால நம்மள இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்காது, எல்லாம் பயப்படுவாங்க அப்படின்னு. முதல்ல சுய நினைவு இருக்கிற ஆண்கள் தான் வந்து தவறு செய்யாம இருப்பாங்க. அங்க போதையில தான் எல்லா தவறுமே நடந்துச்சு இல்லையா? அப்ப தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அப்ப அந்த சாராயத்தை, போதையை தன் உடம்பில் செலுத்துகின்ற அந்த ஆண் வந்து தன்னுடைய வக்கிரத்தை தீர்த்து கொள்வதற்காக பெண்களை தேடுகின்றான். அவனுக்கு 4 வயது குழந்தையா, 80 வயது மூதாட்டியா, இல்ல 30 வயது பெண்ணா அப்படின்னா அவனை பாக்குறது கிடையாது. தன்னுடைய வக்கிரத்தை, தன் உடல் வக்கிரத்தை தனித்துக் கொள்வதற்காக தான் அவன் பெண்களை தேடுகின்றான். அதனால நம்மள பெண்கள் ரொம்ப கவனமா தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு நான் பாக்குறது அப்படின்றது சாராயம் தான். இதை வந்து ஸ்டாலினுக்கு வந்து புரியுற மாதிரியே நான் சொல்றேன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு புரியுற மாதிரியே நான் சொல்றேன். இப்ப நீங்க ஆட்சி ஆரம்பிச்ச பிறகு நிறைய பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒருத்தவங்க போயிட்டு இரவுல மகிழுந்துல போன பெண்ணோட அவங்க அம்மா குழந்தை எல்லாரும் இருந்தப்ப போய் சாராயத்தை போட்டுட்டு கதவை தட்டி உடைச்சாங்க. வீட்டுக்கிட்டே போய் பெண்ணை தூக்கணும்னு முயற்சி செஞ்சாங்க. அதை நம்ம பார்த்தோம். அவங்களும் போதையில தான் இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த யார் அந்த சார் ஞானசேகரன் அப்படின்னு அந்த குற்றவாளியையும் பார்த்தோம். அவரும் போதையில தான் இருந்தார். இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர்ல நடத்திருக்கிற இந்த போதை தொடர்பான இந்த குற்றம், உண்மையிலே இவை அனைத்தும் பெண்களுக்கு எதிரான பாலியல் தொந்தரவு, பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்புணர்வுன்னு சொன்னாலுமே இவை அனைத்துமே போதையினால் ஏற்பட்ட குற்றங்கள். போதையினால் தொடர்ந்து தமிழ்நாடு தள்ளாடுகின்றது. இதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா நான் பாக்குறது என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவங்களுக்கு ரொம்ப நல்லா தொடர்பு படுத்தி பார்க்க முடியும். வடசேரி, தஞ்சை பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமம் வடசேரி. இந்த கிராமத்துல பல ஆண்டுகள், தோராயமா 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சாராயம் டாஸ்மாக் ஆலைகள் அமைப்பதற்காக அங்கு நடந்த ஒரு போராட்டத்தில் இந்த ஆலைகளை அமைக்க வேண்டாம், இந்த ஆலைகள் அமைத்தா தமிழர்களுக்கு வாழ்வியல பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும், சமூகம் குற்ற சமூகமா மாறும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை தலைமையேற்று தலைமை தாங்கி நடத்தியது நமது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாத்தா நம்மாழ்வார். அவங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? வடசேரி கூட்டத்துல அவங்கள அடிச்சு உடைச்சு மண்டையை ரத்த சொட்ட சொட்ட தாத்தா நம்மாழ்வார் ஓடினாங்க. வேற அவங்களுக்கு தெரியும் இந்த சமூகம் வந்து குற்ற சமூகமா மாறப்போகுதுன்னு. அதை தடுப்பதற்காக தள்ளாத வயலும் அவங்க வந்து நின்னாங்க. அங்க அடிச்சு விரட்டினீங்க. இப்ப வடசேரியில நடந்ததுக்கு அப்புறம் இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பெண் உடலுக்கு எதிரான வன்முறைகள், ஆணின் வக்கிரங்கள், இவை அனைத்துமே போதையினால் நடைபெறுகின்றது. அப்ப தமிழ்நாடு அப்படின்ற ஒரு மாநிலம் தள்ளாடுகின்றது. குழந்தைகள் கைகளில் கூட போதைப் பொருட்கள் போயிடுச்சு. உண்டா இல்லையா? பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் முறைய ஸ்டாலின் இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். இதையெல்லாம் நாங்க முன்னாடி சொன்னப்ப எங்கள் மேல வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டு எங்கள் மேல கோபம் கொண்டு நீங்க வந்து பேசியிருக்கீங்க. ஆனா இப்ப என்ன நடக்குது தமிழ்நாட்டுல அப்படின்றத நீங்க சுத்தமா மறந்துடுறீங்க. சரி, அடுத்தது போவோம். அப்ப வேர்ல சிக்கல் இருக்கு. நீங்க அந்த டாஸ்மாக மூட மாட்டீங்க. சாராயம் பெருக்கெடுத்து 24 மணி நேரமும் தமிழ்நாட்டுல ஓடும். அப்ப பெண்கள் பாதிக்க தான் படுவாங்க. எத்தனை காவல்துறை அதிகாரிகள் நீங்க போட்டாலும், எத்தனை காவலர்களை போட்டாலும் இந்த போதையை போட்டுட்டு வர ஆண்கள் பெண்களுக்கு எதிரான வன்முறையை உங்களால தடுத்து நிறுத்த முடியாது. சரிங்களா? சரி, இப்ப இன்னும் சில கேள்விகள் இருக்கு. இதை நான் மற்ற இடங்கள்லாம் கேட்டிருக்கேன். நேரடியா உங்ககிட்டயே கேட்கணும்னு விருப்பப்படுறேங்க ஸ்டாலின் அவர்களே. என்ன அப்படின்னா, நீங்க வச்சு நடத்துறது திராவிட மாடல் அப்படின்னு சொல்றீங்க. திராவிடம் அப்படின்றது சமஸ்கிருத சொல், மாடல் அப்படின்றது ஆங்கில சொல். ஆனா வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிதான் நீ உங்கள் கட்சி திராவிடம் அப்படின்ற அந்த சித்தாந்தத்தை கொண்டு மொழிப்போர் ஈகியர்களால ஆட்சிக்கு வந்த அந்த கட்சி. சரிங்களா? இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்து 50 வருடங்கள் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுல தமிழ் எங்க இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேங்க. ஒரு முதல்வராகவே உங்ககிட்ட இந்த கேள்வியை வைக்கிறேன். ஏன் அப்படின்னா பக்கத்து மாநிலங்கள் எல்லா மாநிலங்களும், அது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, எல்லா மாநிலங்களுமே தாய்மொழியில் பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கின்றது, ஆங்கிலம் பக்கத்துல இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழ் மொழி எங்கேயுமே இல்ல, ஆங்கிலம் இருக்கு. ஆங்கிலத்தை இவர்கள் தமிழ் எழுதி வைத்திருக்கின்றனர். ஆனா இதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் உங்க ஆட்சியும் அதிகாரமும் எடுக்கவில்லை. சரி விடுங்க. இப்ப ரெண்டாவதா வருவோம். நீங்க சொல்றீங்க எதுனாலுமே தமிழ் தமிழர் தான் நம்ம இருக்கணும், தமிழர் அப்படின்னா உயிரை கொடுக்கணும் அப்படின்னு. எனக்கு என்ன கேள்வினாங்கய்யா, நீதிபதி கிருபாகரன் வந்து 64,000 கல்வெட்டுகள் தமிழ்நாட்டுல மைசூர்ல இருந்து எடுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டாங்க. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா முடிச்சு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. அந்த கல்வெட்டுகள் 2021 நீங்க ஆட்சியேற்ற பிறகே வந்துருச்சு. இது வரைக்கும் ஒரு கல்வெட்டு கூட படிக்கப்படவில்லையே, அது ஏன்? அப்ப இது யாருக்கான ஆட்சி அப்படின்ற கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேங்கய்யா. சரிங்களா? அப்ப தமிழ் மொழி போச்சு. மூன்றாவதா ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சமீப காலமாக நான் பாக்குறேன், எல்லா இடங்களையுமே GD Naidu, Narayanasamy Naidu, Muthulakshmi Reddy அப்படின்ட்டு தமிழர்கள் ஜாதி பெயரை போடக்கூடாது, அப்படி பின்னுக்கு தள்ளி விட்டுறணும், நம்ம ஜாதி என்பது பிற்போக்குன்னு எங்களுக்கு நீங்க சொல்லிட்டு எல்லா இடங்களிலும் தெலுங்கு ஜாதிகள் பெயரா வச்சுட்டு வரீங்க. சரி, இப்ப எனக்கு அதுல ஒரு சிக்கல் இல்லை. ஆனா எனக்கு என்ன சிக்கல், பெரிய சிக்கலா இருக்கு அப்படின்னா, நாடு தமிழ்நாடு, மூவேந்தர்கள் ஆட்சி செய்த இந்த தமிழ்நாட்டுல சோழர்களுக்கு அருங்காட்சியகம் அமைப்போம் அப்படின்னு உங்க ஆட்சியில நீங்க சொல்லியிருந்தீங்க. 21 22லயும் அண்ணன் PTR வந்து சொல்லியிருந்தாங்க. இதுவரைக்கும் சோழர்களுக்கான அருங்காட்சியகம் அமைக்கப்படவில்லை, அது ஏன்? சரி, ரெண்டாவது பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது பாண்டியர்கள் தான். பாண்டியர்கள் எத்தனை சிலைகள் தமிழ்நாட்டில், பாண்டிய மன்னர்களின் சிலைகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றது? இது ரெண்டாவது கேள்விங்க. மூணாவது, சேரர் அப்படின்னு ஒரு மன்னர்கள் இருந்திருக்காங்க, அவர்களோட கல்வெட்டுகள் கிடைக்குது, காசுகள் கிடைக்குது. ஆனா அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துலயுமே சிலைகள் இல்லையே. ஏன் தமிழர் அடையாளங்கள் திராவிடத்தால் திட்டமிட்டு அழிக்கப்படுகின்றது, மறைக்கப்படுகின்றது கேள்வியை பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் ஸ்டாலின் அவர்களிடமே நான் வைக்கின்றேன். நீங்க இதுக்கு பதில் சொல்லலாம். சரி, இப்ப இதெல்லாம் போயிடுச்சு. இப்ப தமிழை வச்சு நம்ம வந்து கேள்விகள் கேட்டாச்சு. அடுத்தது வாங்க, திமுகல சுற்றுச்சூழல் பாசறை அப்படின்னு ஒரு பாசறை ஒண்ணு நீங்க அமைச்சீங்க, வாழ்த்துக்கள். இப்ப எனக்கு என்ன கேள்வினாங்கய்யா, இந்த ஆற்று நீரை விட, காவிரி கொண்டு வருகின்ற ஆற்று நீரை விட காவிரி கொண்டு வருகின்ற அந்த வண்டல், அதுக்கு மிக முக்கியமானது ஆற்று மணல் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலேயர்கள். இதெல்லாம் நீங்க படிச்சு, நான் படிச்சு காணொலியை போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப இன்னைய வரைக்கும் ஆற்று மணல் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அள்ளப்படுகின்றது. இது குறித்தோ இல்லை இதை பற்றியோ ஏன் திராவிட மாடல் ஆட்சியில எந்த ஒரு நடவடிக்கையும் ஆற்று மணல் அள்ளுவதை பற்றி எடுக்கவில்லை? அப்ப சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒண்ணு வச்சுட்டு நீங்க ஆற்று மணல் அள்ளுவதை கண்டு கொள்ளாமல் அதுல இருந்து வருவ அந்த பணம் உங்களுக்கு உங்க கட்சிக்கு தான் வருது, உங்களுக்கு தான் வருது. ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழ்நாட்டில் எடுக்கப்படவில்லை? ஏன் தமிழ்நாடு இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கின்றது? சரி, அதை விடுங்க. உங்க ஆட்சியில ஏகப்பட்ட ஏகப்பட்ட மலைகள் உடைத்து கல்குவாரிகள் ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஜகபர் அலின்னு ஒருத்தர் பெட்டியே கொல்லப்பட்டார். ஆனா அது அதிமுக பண்ணாலும் திமுக ஆட்சியில் பண்ணாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்ல. தமிழ்நாடு முழுக்க எங்க பார்த்தாலும் மலைகள் உடைத்து நொறுக்கப்படுகின்றது. இப்போ உங்களுக்கு ஒரு தகவலோடய நான் இதை சொல்றேன். நீல் டெக்ரஸ் டைசன் அப்படின்னு ஒரு அமெரிக்கால ஆஸ்ட்ரோபிசிஸ்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் தெளிவா சொல்றாரு, இந்தியா அப்படின்ற நாடு இன்னமும் அந்த பூமத்திய ரேகைக்கு மேல இருக்கிற அந்த நாடு பாலைவனமா இல்லாம போறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமாங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே? அது பருவமழை அப்படின்னு அவர் சொல்றாரு. பருவமழை இல்லை அப்படின்னா, பருவமழை பொய்த்தது அப்படின்னா இந்தியா பாலைவனம் ஆவறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்ப பருவமழை பொய்க்காமல் தமிழ்நாட்டில் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் அது மலைகள் தான். அப்ப அந்த மலைகளை உடைச்சு நொறுக்கி என்ன பண்ண முடியுமோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து செயல்முறையில நடக்காம கிரீட், பேராசையில நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை பற்றிலாம் நீங்க எதுவுமே கவலைப்படாம சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒண்ணு வச்சு இது பண்றீங்க. தமிழ்நாட்டுல நீங்களே நினைச்சு பாருங்க, சென்னையில இருக்கீங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு பெருமை சொல்றீங்க. ஒவ்வொரு வாட்டியும் நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்றப்ப கூவத்தை சுத்தம் செய்ய போகின்றோம், 1000 கோடி 1500 கோடின்னு ஒவ்வொரு முறையும் சொல்றீங்க. ஆனா கூவம் அப்படின்றது ஒரு காலத்துல ஆறாக ஓடிக்கொண்டது, இப்போது சாக்கடையாக இருக்கின்றது. ஆனா அந்த சாக்கடை சுத்தம் பண்ண போறோம், சுத்தம் பண்ண போறோம், சுத்தம் பண்ண போறோம்னு ஒவ்வொரு வருடமும் சொல்லி காசுதான் செலவு பண்றீங்களே தவிர ஒரு இடத்துல கூட வேலை நடக்கல. கூவம் கூவமாவே இன்னும் அசுத்தமாவே மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப சுற்றுச்சூழல் பாசறை வச்சுக்கிட்டு இதெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி ஒரு சாமானிய மக்களுக்கு வருமா இல்லையா? ஒவ்வொரு முறை மழை பெய்யும் பொழுதும் அந்த சாக்கடை நீரும் அந்த மழை நீரும் சேர்ந்து சென்னை முழுக்க நோய்கள் பரவுகின்றது. சாமானிய மக்கள், அடித்தட்டு மக்கள் அவ்வளவு பாதிக்கப்படுறான். அவன் கண்ணா பண்ணான்னு திட்டிருக்காங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் எதையும் கவலைப்படாம நாங்க வந்து சாலைகளை சரி பண்ணிட்டோம், மழை நீரை நம்மள சேர்ந்துரும், எவ்வளவு பேர மழை பெஞ்சாலும் பாத்துக்கலாம். ஆனா ஒரே நாள் மழையில சாலைகள்ல நீர் தேங்குது, உங்க ஆளுங்க பொக்லைன் வச்சு அதை தண்ணியை தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அப்ப 50 வருடங்களாக நீங்கள் ஆட்சி செய்கின்ற நீங்க இல்ல, உங்க அப்பா, அதுக்கப்புறம் இப்ப நீங்க 5 முறை தமிழ்நாடு முதலமைச்சர்னா ஐயா உங்க அப்பாவை நீங்க பெருமை பேசுறீங்க. ஏன் இன்னமும் அடிப்படை கட்டமைப்பு கூட தமிழ்நாட்டில் சரியாக இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? சரி, இந்த கேள்வி வருது. இப்ப வெளிநாட்டுக்கு வருவோம். வெளிநாட்டுக்கு வரோம். நான் இங்க வெளிநாட்டுல இருக்கேன். நான் வெளிநாட்டுல சுத்தி முத்தி பாக்குறேங்க ஐயா. நான் பாக்குறப்பெல்லாம் இங்கு 6வது படிக்கிற பசங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, 7வது படிக்கிற பசங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. என்னன்னா, ஒரு அரசாங்கம் அப்படின்றது சாலைகள் சரியான முறையில் அமைத்தல், ஒரு அரசாங்கம் அப்படின்றது பள்ளிக்கூடங்கள் சரியாக கட்டி அமைத்தல், ஒரு அரசாங்கம் அப்படின்றது நூலகங்கள், மிக முக்கியமாக ஒரே ஒரு நூலகம் கட்டக்கூடாது, எல்லா இடங்களிலும் எல்லா ஊர்களிலும் நூலகங்கள் கட்டி குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு இங்க கட்டி கொடுத்துருக்காங்க. நான்காவது மருத்துவமனைகள் தரமா இருக்கணும். இது இல்லாம பொருளாதாரம் வருது, எல்லாம் வருது. இப்ப எனக்கு என்ன கேள்வினாங்கய்யா, தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க எல்லாமே உலகத்திற்கே வழிகாட்டும் திராவிட மாடல், ஐரோப்பாவிற்கே வழிகாட்டும் திராவிட மாடல்னு சொல்லிட்டு எந்த ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் தரமாக இல்லை. அரசாங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம் உடஞ்சு உழுவுது. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நீங்க வந்து திராவிட மாடல் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு அதுல வருத்தம் கிடையாது. இப்ப இதையெல்லாம் நான் பாக்குறப்ப இதெல்லாம் தரமா இருக்கு. அமெரிக்கால, அமெரிக்காவோட வளர்ச்சி பெற்ற நாடா இருக்கு, வல்லரசு நாடா இருக்கு. வல்லரசு நாடுலயே கல்வி வந்து இலவசமா கொடுக்குறோம். ஆனா தமிழ்நாட்டுல அரசாங்கம் கொடுக்கின்ற கல்வி தரமாக இல்லை. இதை நான் ஏற்கனவே வந்து எத்தனை பேர் மருத்துவர்களாகன்னு சொல்லியிருக்கேன். அப்ப இதையெல்லாம் நான் சரியா தரவுகள் சொல்றப்ப நீங்க வந்து சொல்றீங்க அர்ஜுன் பேசக்கூடாது அப்படின்னு. இதை எப்படி நான் ஏத்துக்கிறது?
சரி, இதை வந்து நான் வந்து இப்ப இவ்வளவு கேள்விகள் நான் உங்களுக்கு வச்சிருக்கேன். அப்ப இந்த இத்தனை வருஷமா மலைகள் நொறுக்கப்படுகின்றது, ஆற்று மணல் கொள்ளையடிக்கப்படுகின்றது, வேளாண்மை சிக்கி தவிக்குது. நீங்க எல்லா நிலத்தை எடுத்துக்கொண்டு போயிட்டு பெரிய பெரிய முதலாளிகள்கிட்ட கொடுக்கணும்னு தான் இருக்கீங்களே தவிர அங்க வேளாண்மை அடித்தட்டு மக்களுக்கு நசுக்கப்படுகின்றது. அவர்களுக்கு என்ன மாற்று செய்வோம் அப்படின்னு நீங்க நினைக்கல. இதையெல்லாம் பத்தி சீமான் பேசுறாங்க தமிழ் தேசியம்னா. அப்ப வெளிநாட்டுல இருக்கிற எனக்கு இந்த கேள்விகள்லாம் வருது. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கோம், இதெல்லாம் நம்ம இந்த நாட்டுல இருக்கு, ஏன் நம்ம நாட்டுல இல்லைன்னு ஒரு அடிப்படை கேள்வி. மகிழுந்து எடுத்துட்டு சாலையில போறப்ப தரமா இருக்கு சாலைகள், அங்க மழை நீர் வந்து பேஞ்சிச்சுன்னா மழையில உடனே போய் தண்ணி ஓடி போய் கீழே போய் போயிடுது, அது ஒரு இடத்துல தேக்கி வைக்கிறாங்க. இதெல்லாம் காணொலிகளா போடுறேன். ஆனா இதையெல்லாம் நீங்க அர்ஜுன் பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றப்ப அது எனக்கு புரியல. அதற்கான இப்ப விரிவாவே அதை பத்தி பார்ப்போம். இப்ப நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறேன். இது வரைக்கும் நான் இதை பத்தி பேசினதுல ஆனா இன்னைக்கு நான் இந்த காணொலியில பேசிதான் ஆகணும். அதாவது நீங்க வந்து என்ன ரொம்ப வருஷமாவே தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குறீங்க. அது நீங்களும் உங்க கட்சியை சேர்ந்தவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அது யாருன்னு தெரியல. ஆனா நீங்களும் அதுல ஈடுபட்டிருக்கீங்க, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஈடுபட்டிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அர்ஜுன் கூட யாரும் பேசக்கூடாதுன்னு நிறைய பேர்கிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்க, நிறைய ஊடகவியலாளர்கிட்டயும் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. உண்மையை சொல்ற, சத்தியபூர்வமா சொல்றாங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் என்னை தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குனப்ப எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, நான் வந்து என்ன நினைச்சேன்னா, சரி இது நம்ம கடமை அப்படின்னு காணொலிகள் போட ஆரம்பிச்சேன். 2019 செப்டம்பர்ல இருந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன ரொம்ப வருஷமா பாத்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் என்ன நினைச்சேன், சரி நம்ம காணொலியை யாரும் பார்க்கல அப்படின்னு போன வருடம் வரைக்கும் நான் என்னோட காணொலியில் யாரும் பார்க்கலன்னு நம்பிக்கையில தான் போட்டேனே தவிர இவங்கெல்லாம் பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்ப அந்த அளவுக்கு என்ன தீண்டாமை கொடுமைக்கு நீங்க உள்ளாக்கி இருந்தீங்க. அதாவது நான் மனிதனா உயிரோட இருந்தேனே தவிர காணொலிகள் போட்டுட்டா எனக்கு நான் உயிரோட இருக்கனா இல்லைன்னே தெரியுது, யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. காணொலிகள் பார்வையாளர்கள் மட்டும் பார்ப்பாங்க. எனக்கு அப்பவுமே புரியல இது என்னடா அப்படின்ட்டு. ஆனா நீங்க ஐயா கருணாநிதி காலத்து அரசியலை எனக்கு செஞ்சீங்க, ரொம்ப நன்றி. அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு, ஏன் நன்றி சொல்றேன் அப்படின்னு. அப்ப நீங்க என்ன தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குனீங்க. என்னை வீழ்த்துவதற்காக எனது குடும்பத்தில் ஒரு தூரத்து உறவினர்னு வச்சுப்போம், அவர் என்னோட நெருங்கிய உறவினரா வேண்டாம், ஒரு தூரத்து உறவினரை பிடிச்சி அவருக்கு வந்து சில வேலைகள்லாம் செஞ்சு அவரோட மகனுக்கு சில ஒப்பந்தங்கள்லாம் கொடுத்து அவரை மகிழ்விச்சு எனக்கு எதிராக ஏதாச்சும் எழுதணும் பண்ணணும், நீங்க என் குடும்பத்துக்கு எதிரானு பண்ணீங்க. நான் அப்பயுமே அதை பார்த்துட்டு வாய் மூடி மௌனிச்சுட்டு எதுவுமே சொல்லலை. ஏன்னா நம்ம நம்ம கடமையை செய்யறோம். அதுவும் எனக்கு இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிச்சு, இப்பதான் போன வருடம் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதையெல்லாம் தாண்டி உச்சகட்ட பாசிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் எங்க போனாலும் சாப்பிட உட்காந்தா கூட என் பக்கத்துல யாரும் உட்காரக்கூடாது. நீங்க முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லியிருக்கீங்க. உங்க ஆளுங்க இங்க அமெரிக்கால இருக்கிற இந்த திராவிட ஸ்டாக், திராவிடியன் ஸ்டாக் வந்து என்ன தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குனாங்க. அப்பயுமே எனக்கு அது புரியாம நான் விட்டுட்டேன். சரி எதுக்கு என்ன யாருன்னு தெரியாம எல்லாம் பண்றாங்க அப்படின்னு. ஆனா நீங்க முன்னாடியே சொல்லி எல்லாம் பண்ண வச்சிருக்கீங்க, பரவாயில்ல, அதுவும் போகுது. ஆனா இப்ப சமீபத்துல ஒரு பாசிசத்தின் உச்சம் அப்படின்னு நான் நினைக்கிறது இதுதான். என்னன்னா, விஜய் அண்ணனை பத்தி நான் விமர்சிச்சு ஒரு காணொலி போட்டிருந்தேன். திமுக விமர்சிச்சு கூட இல்ல, விஜய் அண்ணனை விமர்சிச்சு நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலி இன்ஸ்டாகிராம் அப்படின்ற ஒரு செயலியில நிறைய பேர் பார்த்தாங்க.
அதுல சில பிரபலங்கள், திரைப்பிரபலங்கள்னே வச்சுக்கோமே, அவங்க வந்து விருப்பமும் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அவங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்கள அழைச்சு அர்ஜுனோட இன்ஸ்டாகிராம கூட நீங்க விருப்பம் தெரிவிக்க கூடாதுன்னு அவங்க விருப்பத்தெல்லாம் எடுக்க வச்சிருக்கீங்க. நல்லா நல்லா கவனிச்சுங்க. அப்ப என்ன விட்டுருங்க ஐயா, அவங்க திரைப்பிரபலம் விருப்பப்படுறாங்க, அதெல்லாம் நான் அதை பத்தி அதெல்லாம் எப்பயோ கடந்துட்டேன். அதெல்லாம் நான் எப்பயோ கடந்துட்டேன். ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கு. இந்த காணொலி விருப்பம் தெரிவிப்போம்னு ஒரு மனுஷனுக்கு சுதந்திர நாட்டுல இந்த காணொலியில் லைக் போடக்கூட உங்க ஆட்சி விடலை அப்படின்னா நீங்க பாசிசத்தின் உச்சமா இல்லையாங்கய்யா? நீங்க வந்து அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் பார்த்து பாசிசத்தின் உச்சம் அப்படின்றீங்க. ஆனா நீங்கள் எனக்கு செய்கின்ற இந்த கொடுமைகள்லாம் நான் எங்க போய் சொல்லுவேன்? இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, வாரம் ஒரு வாட்டி ஒரு காணொலி போடல, அதிகபட்சம் போனா 2 காணொலி போடுறேன். என்னையே நீங்க இவ்வளவு பாசிசத்துக்கு உள்ளாக்குறீங்க. எங்க அண்ணன் சீமான் தினமும் தொடர்ச்சியா உங்களை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்க கட்சியும் உங்க சித்தாந்தத்தையும் போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க எங்க அண்ணனுக்கு எவ்வளோ அவமானங்களையும் இதையும் கொடுத்தும் எங்க அண்ணன் அதையெல்லாம் மீறி அந்த போராட்ட களத்துல நின்று உங்களுக்கு நின்று எதிர்ப்பா நின்று போர் செய்யறாங்கன்னா எவ்வளவு பெரிய ஆளு எங்க அண்ணன் அப்படின்னு எங்க அண்ணன் நினைச்சு எனக்கு பெருமையா இருக்குங்க, உண்மையா சொல்றேன். சரி, எதுக்கு அர்ஜுன் நன்றி சொன்ன, தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கணும், எதுக்கு நன்றி சொல்ற அப்படின்னா, ரொம்ப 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 நன்றிங்க. எல்லாரும் போய் இறைவன் கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு நான் அப்படின்ற அகங்காரத்தை எடுத்துடு இறைவா அப்படின்னு. உண்மையிலே நீங்களும் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து நான் அப்படின்னு எனக்கு இருக்கிற அந்த அகங்காரம் என்னைக்குமே எனக்கு இருந்தது இல்லை. ஆனா கொஞ்சம் கூட எனக்கு வந்துடக்கூடாதுன்னு நீங்க கண்ணும் கருத்துமா இருந்து நீக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு. கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, அது எனக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, யார் என் காணொலியை பாக்குறாங்கன்னு தெரியாம நானே பல வருஷமா எனக்கு மனசுல பட்டது எது சரின்னு பட்டுச்சோ, எது என் வாய்மையே வெல்லும் அப்படின்னு நான் நினைச்சேன் தனிப்பட்ட முறையில சான்றுகளோடையும் தரவுகளோடையும் அதை நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். இவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இப்பதான் தெரியுது எல்லாரும் பாக்குறாங்க, முக்கிய முக்கியமான ஆட்கள்லாம் பாக்குறாங்க அப்படின்னு. அப்ப ஒருவேளை நான் வந்து போடுற காணொலி யாராச்சும் பார்த்து எனக்கு கொஞ்சம் செருக்கு ஏற்பட்டிருக்கலாம், ஐயோ இவர் பாக்குறாருப்ப, இந்த திரைப்பிரபலம் பாக்குறாருப்பான்னு. இப்ப எனக்கு எதுவுமே இல்லை. என் மனது அப்படியே சலனமா அப்படியே எந்த ஒரு இது இல்லாம ஒரு அமைதியா அப்படியே இருக்கு. அதற்கு நீங்களும் நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் செய்த தீண்டாமை கொடுமை தாங்க மிக முக்கியமான காரணம். ஒருவேளை யாராச்சும் பார்த்து ஐயோ இந்த செலிபிரிட்டி பாக்குறாரு, அந்த திரைப்பிரபலம் பாக்குறாருன்னு செருக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அது ஏற்படாம இருந்து என்னை காப்பாத்தி விட்டுட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. அதே மாதிரிங்கய்யா, இப்ப நீங்க வந்து ஒரு ஆள் வச்சு எனக்கு அனுப்பிச்சு விட்டீங்க செய்தி, அதாவது அர்ஜுன் வந்து பேசக்கூடாது, அர்ஜுனை பேசாம இருக்க சொல்லுங்க, விமர்சிக்காம இருக்க சொல்லுங்க அப்படின்ட்டு. இந்த செய்தி எனக்கு வந்தப்ப எனக்கு முதல்ல புரியல. ஏன்னா நான் வந்து விளையாட்டுக்கு எதுவும் சொல்றாங்களா அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா எதுக்கு ஒரு நாட்டின் முதல்வர் வந்து நம்ம கிட்ட இப்படி பேசுறாங்க, நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அம்பு நீங்க தான் விட்டது. அது அந்த அம்பு இங்க இருந்து எங்க போயிட்டு பக்கவாட்டுல போயிட்டு மேல போயிட்டு அமெரிக்காவுக்கு வந்துச்சாலாம் நான் இது பண்ணல. வேற எங்கன்னு பார்த்தா அது நீங்க தான் சொல்லிருக்கீங்க அர்ஜுன் நம்மள பேசக்கூடாது, எங்களை விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு. அதற்கு வந்து எனக்கு வந்து எப்படி அதுக்கு பதில் சொல்றதுன்னு தெரியலங்கய்யா. நான் வந்து இதை சீமான் அண்ணன் கிட்ட சொல்லல, சத்தியமா சொல்லல. அண்ணனா கண்டுபிடிச்சிட்டாங்க, எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க, அர்ஜுனுக்கு ஏதோ நெருக்கடி வந்திருக்கு, அவன் நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. அப்புறம் அண்ணன் போயிட்டு ஒரு மேடையில போட்டு பொல பொலன்னு உருட்டி பொழந்துட்டு உங்களையும் யார் யார் பொழக்கணுமோ பொழந்துட்டு அப்புறம் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, நீ பேசுறதை நிப்பாட்டாத, நீ பேசு அப்படின்னு. அப்ப நான் எங்க அண்ணன் கிட்ட சொல்லவே இல்லை. எங்க அண்ணன் கிட்ட சொல்லணுமா இல்லையான்ற ஒரு சிந்தனையில இருந்தா, சரி வேண்டாம், எதுக்கு நம்ம போய் அண்ணனுக்கு மன உளைச்சல் கொடுக்கணும், நம்மளை பேசக்கூடாதுன்னு ஒரு நாட்டின் முதல்வர் சொல்றாரு அப்படின்னு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரிய தயக்கமா இருந்துச்சு. ஆனா அண்ணன் அதை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அண்ணன் கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்ப எனக்கு என்னன்னாங்கய்யா, என்ன நீங்க பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, சரி நான் பேசாம இருக்கேன்னு வச்சுங்களேன், நாடு எப்படியா நல்லா போகும்? நாடு நாசமா போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அப்படியே நாசமா போயிட்டு இருக்கு, கண்ணுக்கு நேரா தெரியுது. அடுத்த தலைமுறை குழந்தைகள் எல்லாம் தேவாரம் திருவாசகம் படிக்காம, திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளையும் திருமந்திரத்தையும் படிக்காம, ஈவேராவை பத்தி படிச்சுட்டு அவனுங்க எல்லாம் ஒரு மாதிரி அலையிறாங்க. அதெல்லாம் பார்த்தா வெளிநாட்டுல இருக்கிறப்ப எந்த ஒரு தமிழனா இருந்தாலும் தன் இனம் அழிவதை கண்டு அவனுக்கும் வருத்தம் வரும். அந்த வருத்தத்திற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நேர்மறையான வேலைகளை செய்யணும்னு நான் இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப புரியுதா? சரி, இப்ப எனக்கு உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் 2026 நடக்க போற தேர்தல் அப்படின்றது தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்குமான தேர்தல். அதான் உண்மை. அது உங்க மனசாட்சிக்கு ரொம்ப நல்லா தெரியும். இது உங்களுக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நடக்கின்ற அந்த தேர்தல், அதுதான் உண்மை. அதிமுகவும் ஒன்றும் கிடையாது, அந்த தற்குறிகள் கட்சியும் ஒன்றும் கிடையாது. ஆனா எனக்கு என்ன கேள்வினா, நீங்கள் உங்கள் கட்சியில உங்கள் திராவிட மாடலை எப்படி நீங்க கட்டி அமைச்சிருக்கீங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திரைப்பிரபலங்கள் இருப்பாங்க. அந்த திரைப்பிரபலங்கள் பெரும்பாலும் தமிழர் அல்லாதவங்களா இருந்து நீங்க கொண்டு வருவீங்க உள்ளார. தமிழ் திரையுலகத்துல எல்லா பிறமொழியினரையும் கொண்டு வருவீங்க, சின்ன திரையில பிறமொழியினரை கொண்டு வருவீங்க. தமிழனுக்கு எந்த இடத்துலயும் வாய்ப்பு கொடுக்காம அவன் விரட்டி விட்டுருவீங்க. விரட்டி விட்டுட்டு உங்களை எல்லாரும் வாழ்த்தி பேசணும். இது முதல்ல நடக்குது. ஆனா சீமான் அண்ணன் தமிழ் தேசிய அரசியலை எப்படி கட்டி அமைக்கிறாங்கன்னா, அங்கு ஒருத்தர் ஐயா ஒருத்தர் மாடு மேய்ச்சிட்டு இருந்தார் தேனியில. அவரு ஒரு காப்பு போட்டிருப்பாங்க. அந்த காப்பு நாயக்கர்னு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சமூகம். அந்த ஐயாக்கு ஒடுக்கப்பட்டவரா அவர் அந்த இடத்துல மாறுறாரு. ஏன்னா உங்களோட வனத்துறை அதிகாரிகள் அவரை வந்து மாடு மேய்க்க விடக்கூடாதுன்றாங்க. சீமான் அண்ணன் இங்க இருந்து அங்க போய் அந்த ஒடுக்கப்பட்ட ஐயா பக்கத்துல இருந்து அவருக்கான உரிமையை பெற்றது வந்து நீங்க மாடு மேய்ங்க நடக்கிறத பாத்துக்கிறோம் அப்படின்றாங்க. அப்ப நீங்க திரைப்பிரபலங்களை நம்புறீங்க, சீமான் அண்ணன் சாமானிய மக்களை நம்புகின்றனர். சரி, அடுத்தது நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து பதனி அப்படின்னு ஒண்ணு கிடைக்கும், அதை வந்து நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்க. அது ஒண்ணு தவறு கிடையாது. நீங்க சாதாரணமா ஒண்ணு கேட்டீங்க, அதை நான் தவறா நினைக்கல, அது கிண்டல் பண்றதுக்காகவும் நினைக்கல. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுல இனிப்பு போட்டிருக்கீங்களா, சக்கரை போட்டிருக்கீங்களா நீங்க கேட்டீங்க, இது உங்களோட இது. ஆனா சீமான் அண்ணன் என்ன பண்றாங்கன்னா, அந்த பனை மரம் நீங்க குடிச்சீங்களா பதனி, அந்த பனை மரத்து மேலேயே ஏறி அதுல கல்லை இறக்கி கீழே கொண்டு வராங்க. இதுல ஆக்ரோபோபியான்னு ஒண்ணு உண்டு. பனை மரம்லாம் உச்சத்துல இருக்கிறப்ப மேலே ஏறுறப்ப கீழே பாக்குறப்ப நம்மளுக்கு தலை சுத்தும். ஆனா அதையெல்லாம் தாண்டி சாமானியன் ஒருவன் செய்யும் செயலை ஒரு தலைவனா இருந்து சீமான் அண்ணன் செய்யறாங்க. இதுவும் சாமானியர்கள் செய்வதற்கான வேலை அப்படின்னு சொல்லிட்டு சாமானியனின் பக்கம் அண்ணன் நிக்கிறாங்க. சரிங்களா?
நீங்க 2021 தேர்தல் அப்ப ஒரு கரும்பு கொள்ளைக்குள்ளார நீங்க போறீங்க. கரும்பு கொள்ளைக்குள்ளார நீங்க போறப்ப அங்க கான்கிரீட்டை ஊத்தி உங்களை நடக்க வைக்கிறாங்க. ஆனா சீமான் அண்ணன் என்ன பண்றாங்கன்னா, கதிர் அருவாள் ஒண்ணு இருக்கும், அந்த கதிர் அருவாளை எடுத்துட்டு போயிட்டு கருதை அறுத்து அவங்க வேஷ்டியை கட்டிட்டு அந்த கால் வந்து சேத்துல படுற மாதிரி நிக்கிறாங்க. அப்போ ஒரு சாமானியன் ஒரு தலைமை பதவிக்கு வந்தா என்ன நடக்கும் அப்படின்றது சீமான் அண்ணன் காமிக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு எலிட்டிசம் இருக்கு உங்ககிட்ட, திமுக அப்படின்ற ஒரு கட்சி கிட்ட எலிட்டிசம் இருக்கு. ஆனா சீமான் அண்ணன் கிட்ட வந்து சப் ஆல்டன் சாமானிய மக்களுக்கான ஒரு அரசியலை வந்து சீமான் அண்ணன் கட்டி அமைக்கிறாங்க. நீங்க ஆந்திரால இருந்து ஆட்கள் எல்லாரையும் கொண்டு வந்து விசால ஆந்திரா அமைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் நீங்க செய்யற மாதிரி எனக்கு படுது. சென்னை தமிழர்கள் கிட்ட இல்லாம பண்ணிட்டீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே. ஆனா சீமான் அண்ணன் இந்த மண்ணும் மக்களும் மலைகளும் காப்பாற்றப்பட வேண்டும், இதை அடுத்த தலைமுறைக்கு நாம கொடுத்துட்டு போனோம் அப்படின்ட்டு போராடி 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 ஒவ்வொரு மாநாடா போட்டு எங்ககிட்ட காசே இல்லைன்னா கூட அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு வராங்க. அப்ப உங்களுக்கு தெரியுது நல்லாவே. அப்ப திராவிட மாடல் அப்படின்றது ஒரு இலேட்டிஸ்ட் மாடலா மாறிடுச்சு. தமிழ் தேசியம் அப்படின்ற சபால்டன் சாமானிய மக்களுக்கான அரசியலா வருது. அதுதான் இந்த தேர்தலில் திராவிடமா இல்லை தமிழ் தேசியமா அப்படின்னு நடக்க போகுதுங்கய்யா. ஐயா உங்களுக்கு நல்லா தெரியும், அமெரிக்கால என்னுடைய உறவினர் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பல வருடங்களா அங்க ஈவேரா அந்த ஒரு அமைப்பு பெரியார் பன்னாட்டு அமைப்புன்னு ஒரு அமைப்பை வச்சு ஈவேராக்கு நடத்திக்கிட்டு வராங்க. அது உங்களுக்கு நல்லா தெரியும். அவரை கூட யாரும் இது வரைக்கும் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்கய்யா. ஆனா எனக்கு எல்லா கேடும் பண்ணிட்டு என்னை தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கிட்டு என்னை யார் பாக்குறான்னு என்னை இது பண்ணிட்டு என்னை வந்து யாராச்சும் விருப்பம் தெரிவிச்சா கூட அதை போய் மிரட்டி அவங்களோட விருப்பத்தெல்லாம் எடுக்க வச்சுட்டு அப்புறம் என்கிட்ட வந்து நீ பேசாத அர்ஜுன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஆளை வச்சு அதை நான் எப்படிங்க ஏத்துப்பேன்? எப்படி ஏத்துப்பேன்? நீங்க ஏத்துப்பீங்களா? முதல்ல அடிமைப்பட்ட ஒரு தேசிய இனம் நான், அடிமைப்பட்ட ஒரு தேசிய இனம், நீங்கள் தான் எங்களை அடிமைப்படுத்தியவர்கள். நாங்கள் எங்கள் சுதந்திரத்துக்காக உரக்க பேசுவோங்கய்யா. அப்படியே உங்களுக்கு வந்து நான் பேசக்கூடாது நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு ஆள் கிட்ட போய் பேசலாம். இந்த உலகத்திலே ஒரே ஒரு ஆள் சொன்னா நான் கேட்பேன், அது எங்க அண்ணன் சீமான் சொன்னா கேட்பேன். சரிங்களா ஐயா? சரிங்கய்யா. உங்ககிட்ட வந்து மோதிரம் அப்படின்றது என்னோட எண்ணம் இல்லை. ஆனா தனிப்பட்ட முறையில நீங்க நிறைய எனக்கு பண்ணிட்டீங்க, அதை நான் என்னைக்காச்சும் சொல்லிதான் ஆகணும். அதனாலதான் இந்த காணொலிங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா என்னை தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குனது. ஏன் தெரியுமா? இப்ப எனக்கு நான் என்ற அகந்தையை எடுத்துட்டேன். அந்த நான் என்ற அகந்தையை எடுத்ததுக்கு நீங்களும் என் மீது ரொம்ப பாசம் வச்சிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி.